வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. சுமத்ரா தீவு சென்றடைந்திருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி, தாழ்வு சுழற்சி, அதாவது கடலோடு இணைந்த காற்று சுழற்சி அங்கிருந்து மேற்கு நோக்கி நகர தொடங்கி இருக்கிறது. இதனிடையே குமரிக்கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி சற்று தீவிரமடைந்து காற்றை ஈர்க்கிறது. இதனால தூறல் மழைப்பொழிவு இன்றைக்கே ஒரு சில இடங்கள்ல இருக்கும், நனைக்கும் மழைப்பொழிவு கூட இருக்கும். நேற்றைக்கு கூட மயிலாடுதுறை மாவட்டத்தில் நனைக்கும் மழை இருந்தது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் கூட ஓரிரு இடங்கள்ல நனைக்கும் மழைப்பொழிவு இருந்ததாக தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த நிலையில இன்றைக்கு காலை டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் கரு மேகம் சூழும், புதித ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். பனி விலகிவிட்டது, குளிர் குறைந்து விட்டது, நடுக்கும் குளிர் விலகி சாதாரண குளிர் நிலவிக் கொண்டிருக்கிறது. இந்த வழக்கமான குளிரும் விலகி மேகமூட்டத்தை உண்டு பண்ண போகிறது இன்றிலிருந்து. இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் தற்பொழுது மேகம் உருவாகி கொண்டிருக்கும். படிப்படியாக இன்றைக்கு காலைக்கு பிறகு இந்த மழை இந்த மேகமூட்டங்கள்லாம் எல்லா மாவட்டத்துக்குமே வாய்ப்புண்டு. தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் எங்குமே வாய்ப்புண்டு. ஆங்காங்கே கருமேகம் சூழ்ந்து ஆங்காங்கே நனைக்கும் மழை, தூறல் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு இருபத்தி ஆறாம் தேதி நாம சொன்னது இருபத்தி ஆறாம் தேதி மேகமூட்டங்கள் உருவாகும், தூறலை கொடுக்கும்னு சொல்லியிருந்தோம் பல நாட்களுக்கு முன்பே. அது இந்த தேதி இன்றைக்கு தான். இன்றைக்கு மாலையில புதுக்கோட்டை, ராமநாதபுரம் டெல்டா மாவட்டங்கள்ல தூறல் மழைப்பொழிவு ஆங்காங்கே, நல்லா புரிஞ்சுக்கிங்க, தவறான புரிதல் இருக்கக்கூடாது. தூறல் மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கும், கருமேகம் சூழும், ஆங்காங்கே மழை வருவது போன்ற வானிலை ஏற்படுத்தும். இது உங்களுக்கு ஒரு கவனத்தை கொண்டு வரும். ஆகா, மழை இருக்குமோ, மேகங்கள் மாறுகிறதே, இதுவரை பனிப்பொழிவு மட்டும்தான் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்களே, ஆகவே மேகங்கள் வருகிறதே, அப்பொழுது உங்களுக்கு உண்மை என்று புரிய வரும். வரக்கூடிய முப்பது முப்பத்தி ஒன்று ஜனவரி ஒன்று ரெண்டு தேதிகளில் வரக்கூடிய மழை உண்மை என்று புரிய வரும், நம்பிக்கை வரும்.
ஆக அந்த நம்பிக்கையை நீங்கள் வானிலை அறிக்கையை பார்த்தும் பார்க்காமல் இருப்பவர்களுக்கு ஏற்படுத்தும். இந்த நிலையில இன்றைக்கு காலை லேசான ஒரு தூறல், நனைக்கு மழைப்பொழிவுகள் கடலோரம் தொடங்கி உள்ளே மதிய மாலையில ஆங்காங்கே கொடுக்க போகிற நிலையில நாளை சனிக்கிழமையும் இதே நிலை தொடரும். ஆனால் இன்றைய விட நாளை குறைவாக இருக்கும். காரணம் என்னன்னா, அந்த காற்று சுழற்சி இப்பொழுது தூறலை, நனைக்கும் மழைப்பொழிவை, மேகமூட்டத்தை கொடுக்கக்கூடிய காற்று சுழற்சி வந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வோட போய் இணைந்து விடும், கிழக்கே போய். ஆக இணைந்து ஒன்றிணைந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கும். சார், அப்ப இன்னைக்கு இலங்கைக்கு எப்படி இருக்கும் மழை? இலங்கைக்கு இன்றைக்கும் மழை உண்டு. தமிழ்நாட்டிற்கே தூறல் நனைக்கும் மழைனா இலங்கைக்கு ஒரு நான்கு ஐந்து சென்டிமீட்டர், குறைந்தபட்சம் இரண்டிலிருந்து மூன்று சென்டிமீட்டர் வரையாவது இலங்கையில் ஆங்காங்கே மழை இருக்கும். இலங்கையில் ரெண்டு மூன்று ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் இன்றைக்கு மழை இருக்கும். தமிழ்நாட்டில் ஆங்காங்கே தூறல் இருக்கும், மேகமூட்டங்கள் இருக்கும். நாளை இது விலகி மீண்டும் ஒன்றிணைந்து வரும் பொழுது இருபத்தி எட்டாம் தேதி இலங்கைக்கு மீண்டும் ரெண்டு மூன்று சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவை இலங்கைக்கு கொடுக்கும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு குமரிக்கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த காற்று சுழற்சி நனைக்கு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு விலகி செல்லும். இருந்த போதிலும் இலங்கைக்கு நாளைக்கும் தூறல் நனைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி எட்டு விலகி போய் இருபத்தி ஒன்பது ஒன்றிணைந்து வந்து அந்த ஏற்கனவே வந்து கொண்டிருக்கிற நினைவோடு போய் இணைந்து வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை இலங்கைக்கு மிதமானது முதல் சற்று கனமழையை காலையில் கொடுக்கும். பிறகு படிப்படியாக மதிய மாலையில கனமழை பொழிவாக மாறிவிடும். முப்பதாம் தேதி அதே மழை, அதாவது வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை முப்பதாம் தேதி தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் நாகப்பட்டினம், அதிகபட்சம் போனீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் அவ்வளவுதான் போவோம். அதுக்கு மேல போகாது. போனால் அங்கே தூறலை கொடுக்கும், பெரிய மழை இருக்காது. தூறலாம், நனைக்கலாம். எங்க கடலூரில் இருந்து மயிலாடுதுறைக்கு வடக்கே இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு தூறலாம், நனைக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கிங்க, நம்பிக்கை முழுசா வச்சிடாதீங்க. ஆனால் மயிலாடுதுறை மற்றும் அதற்கு தெற்கே மழை இருக்கும். ஆனால் மயிலாடுதுறையே உங்கள் பயிருக்கு நீர் தேங்கும் அளவிற்கு மழை பெய்யுமாங்கிறது எதிர்பார்க்க முடியாது. ஆனால் காரைக்காலுக்கு தெற்கே நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் திருவாரூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி, தெற்கு அரைப்பகுதின்னு சொல்லலாம், வடக்குக்கும் வரலாம், இல்லை என்று சொல்ல முடியாது. நம் கையில் ஏதுமில்லை அந்த நிகழ்வோட நகர்வு.
சிறிய புள்ளி வடக்கு நோக்கி நகர்ந்தால் பெரிய அளவிலே மழைப்பொழிவு கொடுக்கும். எல்லாமே பாயிண்ட்ல இருக்கு. அந்த பாயிண்ட்ல காரைக்கால் வரைக்கும் தான் மழை எதிர்பார்க்கிறோம். கொஞ்சம் வடக்கு நோக்கி நகர்ந்தால் தரங்கம்பாடிக்கும் கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் வடக்கு நோக்கி நகர்ந்தால் அது பூம்புகாருக்கும் கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் வடக்கு நோக்கி எல்லாம் சில புள்ளிகள் தான், ரொம்ப கிலோமீட்டர் கிடையாது. காற்றுக்கு ஏது வேலி போட முடியும்? காற்று மிக பெரியது, இயற்கை மிக பெரியது. உலகத்தை சுற்றி கொண்டிருக்கும் இந்த காற்று அதை வர வருவதை ஓரளவிற்கு கணிப்பதை, இந்த அளவிற்கு மழை வரும், பொங்கலுக்கு மழை வரும், ஜனவரியில் மழை வரும், டிசம்பர் இறுதியில் மழை வரும் என்று சொல்வதே மிகப்பெரிய சவாலான காரியம். அதற்கே உறக்கம் தொலைத்து உழைக்க வேண்டியிருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்படி காரைக்கால் வரக்கூடிய மழை மயிலாடுதுறை கூட கொடுக்கலாம், கொஞ்சம் மிதமாக கொடுக்கலாம், சற்று கனமாக கூட கொடுக்கலாம். ஆனால் அப்படியே காரைக்காலுக்கு வடக்கே ஒதுக்கிவிட்டு கூட நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு கொடுக்கலாம். அதுலேயும் நாகப்பட்டினம் தெற்குக்கு கொடுக்கலாம், வடக்கு கூட குறைவாக இருக்கலாம், வடக்கு வடக்கு கூட கூடுதலாக கொடுக்கலாம். ஆனால் கூடுதல் வாய்ப்பு டெல்டா மாவட்டங்கள். அதே போல வடக்கை விட தெற்கு கூடுதல் வாய்ப்பு. அதே போல தஞ்சாவூர் கும்பகோணத்தை விட தஞ்சாவூருக்கு கூடுதல் வாய்ப்பு, தஞ்சாவூரை விட புதுக்கோட்டை மாவட்ட எல்லையோர பகுதிகளுக்கும் திருவாரூர் மாவட்ட எல்லையோர பகுதிகளுக்கும் கூடுதல் வாய்ப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். அதே போல அதிராமப்பட்டினம், மல்லிப்பட்டினம், சேதுபாபச்சத்திரம் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தோட முத்துப்பேட்டை மற்றும் வேதாரண்யம், தலைஞாயிறு, திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி, கோட்டூர், மன்னார்குடிக்கு தெற்கே உள்ள பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. வரக்கூடிய முப்பதாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கைக்கு தொடங்கும் மழை இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஒன்று, ரெண்டு ஆகிய தேதி வரைக்கும், ரெண்டாம் தேதி வரை இலங்கைக்கு மழை இருக்கு. இதுல முப்பது, முப்பத்தி ஒன்று, ஒன்றாம் தேதி அச்சுறுத்து மழை இலங்கைக்கு கன, மிக கனமழை, அதிகனமழை பொழிவும் இருக்கு. நிலச்சரிவு ஏற்பட்ட இடங்கள்ல முன்னெச்சரிக்கை தொடர்ந்து இருக்கணும். வெடிப்புகளுக்குள் தண்ணீர் புகலாம், வெடிப்புகள் விரிசல் பெரிசாகலாம் பெரிதாகலாம். அணைகளிலிருந்து தண்ணீர் புதிதாக திறந்து விடப்படலாம். ஆற்றங்கரையோர பகுதிகளுக்கு வெள்ளம் சூடலாம். இது இலங்கைக்கான எச்சரிக்கை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கு முப்பதாம் தேதி அதிகாலை தொடங்கும் மழை, பிறகு படிப்படியாக முப்பதாம் தேதி காலை உள்ளேயும் வரும். கண்டிப்பாக முப்பதாம் தேதி மதிய மாலையில டெல்டா மாவட்டங்களுக்கும் உள்ளேயும், அதாவது சென்னைக்கும் மழை எட்டலாம், சென்னைக்கு தூறல், செங்கல்பட்டுக்கு நனைக்கலாம், விழுப்புரத்திற்கு லேசாக பெய்யலாம், புதுச்சேரிக்கு கொஞ்சம் மிதமா இருக்கலாம், கடலூருக்கு சற்று கனமாக கூட இருக்கலாம். ஆனால் இது சில நிமிடங்கள் நீடிக்குமே தவிர பெரிதாக உங்களுடைய அதாவது நீர் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் அளவில் இருக்காது. அதே நேரத்தில் மழை இருக்காதுன்னு சொல்லி நினைத்து பூச்சி விரட்டடிக்கிறதோ அதே போல அறுவடை செய்யறதுக்கு முன்னெச்சரிக்கை தேவை.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு அறுவடை செய்தல் என்பது கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தும். முப்பது முப்பத்தி ஒன்று ஜனவரி ஒன்று என்பது நினைவில் கொள்ளுங்கள். ஆக இந்த மழை டெல்டா டெல்டாவிற்கு தெற்கே கண்டிப்பாக பெய்யும். அப்படி பார்க்கும் பொழுது டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் விருதுநகர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை மற்றும் தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை உள்பகுதி மற்றும் திருப்பூர், கோயமுத்தூர், ஈரோடு, நீலகிரி, கரூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, தெற்கு ஓரப்பகுதி, அதாவது காவிரி கரையோரம் நாமக்கல் மாவட்ட எல்லைக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. ஆனால் திண்டுக்கல் மாவட்ட எல்லை பகுதி கரூருக்கும், அதை விட கொஞ்சம் கூடுதலாக கரூர் மாவட்டத்தோட அரவக்குறிச்சிக்கு தென் கிழக்கு தென்மேற்கே, சென்னிலை தென்னிலைக்கு தெற்கு, அதாவது மேற்கே கோயமுத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திற்கு நல்ல மழை தெரிகிறது. அந்த மழை மேட்டூருக்கு எட்டுமாங்கிறது சந்தேகம் இருக்கு. ஆனால் மேட்டூரை ஒட்டிய பகுதி வரைக்கும் மழைப்பொழிவு கிடைக்கலாம். காவிரி கரையோரம் வரைக்கும் கிடைக்கலாம். அதையும் தாண்டி நாமக்கல், சேலம் மாவட்டத்தின் காவிரி கரையோரத்திற்கு கொடுக்கலாம். எதுவுமே நம்ம கையில இல்லை. அதனோட நகர்வை பொறுத்து, தீவிரமடைவதை பொறுத்து அமையலாம். புரியுதுங்களா? அதற்காக என்னிடம் கோபித்துக் கொள்ளக்கூடாது. நான் அழைச்சிட்டு வந்திருந்தா இப்படியே இந்த வழியை அழைச்சிட்டு வா, இப்படி போ, இப்படி போன்னு அழைச்சிட்டு போகலாம். நான் அழைச்சிட்டு வரல. அழைச்சிட்டு வருவதை அழைத்துட்டு கொண்டு வருவதில்லை, வருவதை நான் ஓரளவு கணித்து சொல்கிறேன், அவ்வளவுதான். ஆக முப்பதாம் தேதி, முப்பத்தி ஓராம் தேதி, ஜனவரி ஒன்றாம் தேதி இந்த மூணு நாளும் அதே நேரத்தில் முப்பதாம் தேதி பொழுது விடிந்ததும் உங்களுக்கு வந்துடாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. கடலோர முப்பதாம் தேதி, உள்ளே முப்பதாம் தேதி மதியம் மாலையில இரவிலே முப்பதாம் தேதி ஒதுக்கி இருந்தா முப்பத்தி ஓராம் தேதி பெய்யும். முப்பத்தி ஓராம் தேதியும் மதிய மாலை தான் உள்ளே பெய்யும். ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், கரூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, தெற்கு ஓர பகுதி மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த பகுதி, திருச்சி மாவட்டத்துக்கு கூட இருக்கலாம். ஆனால் வாய்ப்பு என்பது தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவின் தெற்கு அரைப்பகுதிக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் படத்தில் காட்டியுள்ள வண்ணம் தீட்டப்பட்டுள்ள பகுதியை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இலங்கையில பரவலாக எங்கும் பொழியும். அதை தாண்டி வரும்பொழுது முன்னேற்றம் இவ்வளவுதான் இருக்கும். சார் என்ன சார் போய் ஈரோடுல போய் கோபிச்செட்டிப்பாளையத்தில் போய் பெய்யும்னு நீங்க லேசா சொல்றீங்க, லேசா. ஆனா என்ன நாமக்கல் பரமத்தி வேலூரை ஒதுக்குமா சார்? ஆமா, என்னன்னா வருவது குளிரலை கலந்திருக்கும். கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் ஈரோடு மாவட்டத்தோட பெரும்பாலான பகுதிகள், கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் உள்ளிட்ட பகுதிகள், கோயம்புத்தூர் மாநகரம், திருப்பூர் உள்ளிட்ட திருப்பூர் மாவட்ட பகுதிகள் மற்றும் உடுமலைப்பேட்டை, தாராபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் கொஞ்சம் வெப்பம் மிகுந்திருக்கும். அப்ப வெப்பம் மிகுந்திருக்கும் பொழுது வருவ குளிர்காற்று அங்கே போய் வெப்பச்சலன இடிமழையாக மாலை இரவுல பெய்யும். புரியுதுங்களா?
வருவதில் குளிர்காற்று அதிகமாக இருக்கிற காரணத்தினால. ஆனால் கடலோரம் கொஞ்சம் அதிகாலை நேரத்தில் கொஞ்சம் நீராவி எடுத்து வரக்கூடிய கடற்காற்றும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். தென் மாவட்டங்களுக்கு வருவது வெப்ப நீராவி, கடலிலிருந்து வர நீராவி. வட மாவட்டங்களில் சென்னையில் நுழைவது செங்கல்பட்டு நுழையிற காற்று தான், அது ஈரோடு வரும், அங்கிருந்து வெப்பமடைந்து வரும். அது பாலக்காடு கணவாய் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும் பொழுது வெப்பமடைந்து வரும் பொழுது அங்கே வெப்பச்சலன இடிமழை பொழிவாக மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் கொடுக்கும். முப்பத்தி ஓராம் தேதி புத்தாண்டு தினத்தின் நள்ளிரவு கொண்டாட்டத்தின் பொழுதும் ஒன்றாம் தேதி அதிகாலையும் தென் மாவட்ட மேற்கு மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. ஆக ஒன்றாம் தேதி இரவும் இரண்டாம் தேதி அதிகாலையும் கூட அந்த மேற்கு மாவட்டங்களுக்கு தெரிகிறது. ஆக முப்பது, முப்பத்தி ஒன்று, ஒன்று, ரெண்டு தேதிகளில் மழை இருக்கும். ஆனா நீங்க நினைக்கிறப்ப அந்த மழை வந்து அந்த இடத்துல பொழியாது. அது வெப்பம் ஏறும் பொழுதும் அதற்கு ஏற்ற சாதக சூழல் அமையும் பொழுதும் இந்த நாலு நாள்ல உங்களுக்கு பெய்யும். ஆனால் வெவ்வேறு நேரத்தில் வெவ்வேறு இடத்துல பெய்யும், அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். இது அனைத்து தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் டெல்டாவின் தெற்கு பகுதிகளுக்கும் உறுதி. வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் கடலூர் மற்றும் அதன் அதற்கு வடக்கே செல்ல செல்ல மழைப்பொழிவும் இருக்கும், குறைவாக இருக்கும். கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு எட்டி பிடிப்பது சவால். ஆனால் மேகமூட்டம் தூறல் இருக்கலாம். சேலம், நாமக்கல் மற்றும் திருச்சி வடக்கு, அரியலூர், பெரம்பலூருக்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு இருக்கும். லேசான மழை கூட இருக்கலாம். மழை வாய்ப்பு உறுதி என்பது டெல்டாவின் தெற்கு பகுதி, தென் மாவட்டங்கள், திண்டுக்கல், அதாவது திருச்சி மாநகர் திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதின்னு சொல்லலாம். திண்டுக்கல், திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் மற்றும் ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, தெற்கு பகுதி அப்படிதான் சொல்லலாம். கட்டம் போட்டு ஒரு டானா போட்டீங்கன்னா எப்படி வருதோ அதே போல சரியா சொல்லிங்கன்னா அப்படியே திருச்சி, கரூர், அப்படியே வடக்கே காவிரி கரையோர வழியா மேட்டூரை பிரிச்சிடணும். மேட்டூருக்கு மேற்கே, கரூருக்கு தெற்கே, திருச்சிக்கு தெற்கே, டெல்டாவிற்கு தெற்கே, இந்த தென் மாவட்டங்கள் கன்னியாகுமரி வரைக்கும் மழை உறுதி. இந்த பகுதிகளுக்கு எப்ப சார் மழை? சார் இந்த நிகழ்வு கரையை கடந்து போகும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில இன்னொரு நிகழ்வு வந்து பின்னோக்கி இருக்கிறது. அதனால போயிட்டு திரும்பி தீவிரமடைஞ்சு வரும். நீங்க சொல்லலாம், சார் இப்படித்தான் மூன்று நிகழ்வு போயிட்டு இது நாலாவது நிகழ்வா பின்னாடி போயிட்டு மீண்டும் வந்து இப்படி எட்டி பார்த்துட்டு தான் போகும் போல தெரியுது, இது பெய்யாது, நீங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பீங்க, வரும் திரும்பி போயிடும்னு அதையும் சொல்லுவீங்க சார் அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா உங்களுடைய மனதை நான் புரிந்தவன் அல்லவா? இந்த மாத இறுதியில வந்து எட்டி பார்த்து விட்டு ஜனவரி ரெண்டாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்து விட்டு வடக்கையும் உள்ளேயும் கொடுக்காம, வடக்கு உள்பகுதி கொடுக்காம அப்படியே விலகி போய் மீண்டும் தீவிரமடைந்து கடக்கும், கடக்க முயற்சி செய்கிறது, கடக்க முயற்சி செய்கிறது. எங்கும் செல்ல முடியாமல் இங்கே வந்துதான் ஆக வேண்டும் என்று கடல் நீரோட்டமும் கடல் வெப்பமும் அழைக்கிறது. ஆனால் குளிர் இடையூறு கொடுக்கிறது. பெய்யக்கூடிய இந்த மழையும் பிறகு வரக்கூடிய குளிர் குறையும் பொழுது கண்டிப்பாக நுழைந்தே தீரும். முதல் வாரம் அஞ்சாம் தேதிக்கு மேல எதிர்பார்க்கப்படுகிறது. அதனாலதான் ரெண்டாவது வாரம்னு குறிப்பிட்டிருக்கிறேன். ஏன்னா அஞ்சாம் தேதி வரலைன்னா என்ன போட்டு தாளிச்சிருவீங்க எனக்கு தெரியும். அதனாலதான் ரெண்டாவது வாரம்னு போட்டிருக்கேன். ரெண்டாவது வாரம் என்பது எட்டாம் தேதி முதல்னு எடுத்துக்கலாம். இதுல எட்டாம் தேதி நிறைய பேர் நிகழ்வுகளுக்காக கால் பண்ணி தேதி குறிச்சு வச்சிருக்கீங்க. எட்டாம் தேதி இரவுக்கு மேல் தொடங்க தான் வாய்ப்பு அதிகமா இருக்கு. அப்போ ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு தேதிகள்ல அந்த நிகழ்வு வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது கடந்து செல்லும் மழை பொழிவாகத்தான் இருக்கிறது. இலங்கை கடந்து தென் மாவட்டங்கள் கடந்து அரபிக்கடல் போகலாம், அல்லது குமரிமுனை வழியாக அரபிக்கடல் போகலாம். இலங்கையின் தெற்கு பகுதி கடந்து குமரிமுனை வழியாக அரபிக்கடல் போகலாம். இரண்டு வாய்ப்பாக குறிப்பிட்டிருக்கிறேன். எந்த வாய்ப்பு வந்தாலும் கிருஷ்ணகிரி வரை எட்டும், எந்த வாய்ப்பு அமைந்தாலும் திருவள்ளூரையும் தாண்டி நெல்லூர் வரை எட்டும், எந்த வாய்ப்பு அமைந்தாலும் தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திராவிற்கும் உண்டு. அப்போ தமிழ்நாட்டுக்கு கூடுதல் உண்டு, தென் மாவட்டங்களுக்கு அதுல மிகுதியாக உண்டு, இலங்கைக்கு மிகுதிக்கு மிகுதியாக அச்சுறுத்தும் மழைப்பொழிவாக முன்னெச்சரிக்கை எடுக்கக்கூடிய கடும் அச்சுறுத்தும் நிகழ்வாக ஜனவரி மாத இரண்டாவது வார நிகழ்வு இருக்கும். ஐந்தாம் தேதிக்கு மேல வாய்ப்பு வாய்ப்பு வாய்ப்பு. ஆனால் உறுதி என்பது ஆறு ஏழு, அதை விட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூர்னா அது எட்டாம் தேதிக்கு மேலதான் எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக ஊடுருவி போகும், அதுல எந்தவித பிரச்சனையும் இல்லை. இந்த நிகழ்வுக்கு பிறகு அடுத்த நிகழ்வும் வந்து கொண்டிருக்கிறது, அதையும் நாம் கவனிக்க முடிகிறது. அது பொங்கலுக்கு வரும், பொங்கலுக்கு முடிந்தும் வரும். ஜனவரி இருபத்தி ஆறு வரை இருக்கின்ற நீண்ட கால அறிக்கையில் சொன்னது நடக்கும், நடந்து கொண்டுதான் இருக்கிறது. உங்களிடம் புரிதலும் பொறுமையும் இல்லை என்பதை தெரியப்படுத்தி பொறுமை காக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.